வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி தண்ணீரில் வாழ்கிறது தான். இது பேர் பிஸ்டியாவாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே ஒரு புழு நம்மளுக்கு டிஸ்டர்ப் பண்ணுது. மாடி தோட்டத்தில் மழை பெஞ்சாலே இம்சை ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாலே கொன்றணும் போல தோணும் ஃப்ரெண்ட்ஸ். இது பேர் பிஸ்டியாவாம். சரி, நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி தமிழ் மீனிங் பார்ப்போம். பார்த்தா இதுக்கு பேர் நீர் முட்டை கோசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தண்ணியில் வாழுது, நல்லா கூட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே அழகாக இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு அது வாட்டுக்கு சக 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 சகன்னு பெருத்துரும்னாங்க. சரி, நம்ம ஒரு சின்னதாக ரெண்டு மட்டும் நம்ம ஃப்ரெண்டுகிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டே ரெண்டு தான் வாங்கிட்டு வந்தேன். எப்படி வளருதுன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் கிடந்த பழைய பிளாஸ்டிக் கப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்கிட்டு வந்த செடிக்கு பிஸ்டியா எப்படி வளருதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நீர் முட்டை கோஸ் அப்படின்னு கூகுள் சொல்லுது தமிழில். பார்க்கவே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரோஜாப்பூ பார்த்த மேனிக்கு இருக்குது, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிஸ்டியா எப்படி வளருதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம மணி பிளான்ட்டோட சேர்த்து விட்டாச்சு இனத்தில். சரி ஃப்ரெண்ட்ஸ், thank you. நாளைக்கு வேறு ஒரு செடியோடு சந்திப்போம்.